Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில வீட்ல நாய்கள் வளர்ப்பதனால நமக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத பத்தி அவங்க கிட்ட தொடர்ந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
ஓகே. இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து இந்த மாதிரி சிட்டிக்குள்ள இந்த மாதிரி விலங்கினங்கள் வளர்க்குறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ பொதுவாக பார்த்தோம்னா பூனை, நாய் எல்லாம் தான் வந்து வளர்க்குறோம். அதுல நிறைய பேர் வந்து நாய்களை தான் வந்து ரொம்ப விரும்புவாங்க. இந்த நாய் வளர்க்கறதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், ரெண்டாவது அதுலயே நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி கலர் நாய்கள்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த நாய் வளர்ப்பு பத்தி சொல்லுங்க மேம்.
நாய் வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. ஏன்னா நம்ம நோய் நொடிகளுடைய இது நம்மகிட்ட இருந்து கெட்டது வர்றதெல்லாம் அந்த நாய்களை அவ்வளோ அக்யூரேட்டா எடுத்துரும். நான் அனுபவபூர்வமா நான் இதை உணர்ந்துகிட்டே இருக்கேன். என் வீட்டில் உள்ள ஃபுல் நெகட்டிவ், அதாவது வீடுன்னு தான் வாஸ்து ப்ராப்ளம் இல்லாம இருக்காது. எப்படி ஒரு ஜாதகம் இருந்தால் ஒரு குறைபாடு இல்லாத ஜாதகமே இருக்காது. எதா எல்லாமே முழுமையாக நிறைவு பெற்றவங்க யாருமே வாழவே மாட்டாங்க. அப்போ குறைபாடு உள்ள ஏதாச்சும் ஒன்னாச்சும் குறைய இருக்கும். அது அவங்களுக்கு சில பேர் அதை வந்து இதெல்லாம் குறையே இல்லைன்னு சொல்லிட்டு அதை மெயின்டைன் பண்ணி போயிடுவாங்க. அதனால அதே போல் தான் வாஸ்து வீடுகள், வாஸ்து பர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு எந்த வீட்டையும் நம்ம வந்து நிர்ணயம் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு குறைகள் இருக்கும். அந்த குறைகளை நீக்குவதற்காக தான் வீட்டுல முத்தம் தெளிச்சு கோலம் போடுறது, நாய்களை வளர்ப்பது, இதெல்லாமே இந்த குறைகள் வாஸ்துல சின்ன சின்ன குறைகளை கூட நம்மளுடைய நாய்கள் வந்து நீக்கிவிடும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த நாய்கள் வந்து காலபைரவர் அம்சத்துக்குரியது அப்படிங்கிறது. காலபைரவர் அம்சம் வந்து நம்மளுடைய காலபுருஷனின் எட்டாம் பாவத்தில் இருக்கும். அந்த செவ்வாய், ராகு, சனி அந்த மாதிரி அமைப்பில் உள்ள சூரியனுடைய தன்மையில் இருக்கும். இந்த காலபைரவர் எப்படி உருவானார்னா பிரம்மகத்தி தோஷத்தை எடுத்தவர் அப்படிங்கிறது. பிரம்மகத்தி அதாவது பிரம்மாவுடைய தலையை கொய்ததுனால் காலபைரவர் உருவாக்கம் உருவானது. இந்த காலபைரவர் வந்து எப்பவுமே நிர்வாண கோலத்தில் இருக்கிறதுனால அவரை நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு பண்ண முடியாது. யார் அதிக நிர்வாண கோலத்தை பாக்குறாங்களோ அவங்களுக்கு ஆயுள் குறையும். அதனால நம்ம வந்து நிர்வாண கோலத்தை பார்க்க கூடாதுங்கிறது ஒண்ணு இருக்குது. அப்ப காலபைரவர் நம்ம வீட்டுல வச்சு வழிபடலாமான்னா படக்கூடாது. அந்த கோலத்தை நம்ம பார்க்க கூடாதுனால அதோடைய அம்சமாக அதோடைய அவருடைய வாகனமாக இருக்கிற நாய்கள் ஒவ்வொரு வீட்லயும் இருக்குது, ஒவ்வொரு தெருவிலையும் இருக்குது, ஒவ்வொரு வீட்லயும் இருக்குது, ஒவ்வொரு தெருவிலையும் இருக்குது. நீங்க என்னதான் இது பண்ணாலும் அந்த நாய்கள் இருக்கும். ஏன்னா அந்த காலபைரவர் எல்லா இடத்துலயும் பாதுகாக்கக்கூடிய காவல்காரராக இருக்கிறார். அவர் வந்து எல்லா இடத்துலயும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு தெருவிலும் இருக்கும்போது அந்த இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா எந்த நெகட்டிவும் வராது. எந்த ஒரு நெகட்டிவ், ஒரு பாம்பு வருதா நாய் கத்தி கூப்பாடு போட்டு காமிச்சிடும். ஒரு திருடன் வந்தா எல்லா நெகட்டிவ். அது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம்.
கண்ணுக்கு தெரியாத ஒரு நெகட்டிவா கூட அந்த நாய் வந்து அப்சர்வ் பண்ணிரும். ஏதோ சும்மா இருக்கும், அந்த ஒரு இடத்த பார்த்து மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கத்திக்கிட்டு இருக்கும். அந்த உருவம் நம்மளுக்கு தெரியாது, ஆனா நாய்க்கு தெரியும்.
ம், ம்.
அப்போ அந்த இடத்துல உள்ள உருவத்தை விரட்டுறதுக்கும் அந்த நாய் வந்து மு- ரொம்ப முயற்சி பண்ணும். எந்த இடத்தில் காலபைரவர் அதிகமாக வாசம் செய்கிறாரோ அங்க வந்து அன்னபூர்ணி வாசம் செய்வாள்.
ம், ம்.
காலபைரவர் கிட்ட அன்னபூர்ணி வாசம் செய்வார், அன்னபூர்ணி கிட்ட லட்சுமி தேவியா வாசம் செய்வார். இது எப்படி தெரியுமா? ரொம்ப ஈஸியானது. காலபைரவர் வந்து சாபத்தை நீக்குவதற்காக ஒவ்வொரு இடத்துல அ- அன்னம் ஏந்திக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
ஏந்திக்கிட்டு இருக்கும்போது எல்லா அவருடைய திருவோடு ஃபுல்லா அதுக்குள்ள ஒரு பிரம்மராட்சசன் வந்து உட்கார்ந்திருக்கான். அவன் வந்து அந்த அன்னத்தை ஃபுல்லா வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். போடுற அன்னத்தை ஃபுல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான் திருவோடுல. அந்த திருவோடு ஏ- நிறைஞ்சாதான் அவருடைய காலபைரவர் சாபம் நீங்கும். அப்போ அந்த திருவோடை நிறைய வைக்கணும். அவர் அந்த பிரம்மராட்சசன் தின்னுகிட்டே இருக்கான். ஒவ்வொரு இடமா போற பின்னால மகாலட்சுமி போய்கிட்டே இருக்கா. எப்ப அந்த திருவோடு நிரம்புறது, எப்ப நம்ம மகாலட்சுமி வந்து சிவன் கிட்ட போய் சேரணும். சிவன் குணோட சேர்ந்துட்டாருன்னா வ- அந்த பைரவர் அம்சம் வந்து முடிஞ்சிரும். அதனால இவர் வந்து போறாரு, மகாலட்சுமி பின்னாலேயே போய்கிட்டு இருக்கா. போய்கிட்டு இருக்கும்போது கடைசியாக காசியில் உள்ள அன்னபூர்ணி கிட்ட போறாரு. அங்க போய் அன்னம் வாங்குறாரு. முதல் ஒரு இது ஒரு க- ஒரு அகப்பை போடுறா.
ம்.
ரெண்டாவது அகப்பை போடும்போது லட்சுமி வந்து பின்னால இருந்து, அஹ் சிவனுடைய பின்னால இருந்து, போடாத, அந்த திருவோட்டுல போடாத, அப்படி கீழே போடு, அந்த அன்னத்தை கீழே சிந்திரு அப்படிங்கிறார்.
ம், ம். ம்.
உடனே அவளும் அப்படி அஹ், லட்சுமி சொல்ற கேட்டு அன்னபூர்ணி கீழே போட்டுருதா.
ம்.
போட்டோன்னே அந்த பிரம்மராட்சசன் அந்த அன்னம் வந்து கீழே தவறி விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த அன்னத்தை எடுக்கிறதுக்காக கீழே குதிச்சிருவான். அந்த தலை வந்து கீழே விழுந்துரும். தலை கீழே ஒண்ணுதான் காலை வச்சு காலபைரவர் நசுக்கிடுவார்.
ம்.
அடுத்தால உள்ள ஆஹ், மூணாவது அன்னம் போடும்போது அந்த திருவோடை ஃபுல்லா நிறைஞ்சிரும். திருவோடுன லட்சுமி ஃபுல்லா சேர்ந்துருவா.
ம்.
அன்னபூர்ணி சாபம் நீக்கிட்டா அப்படிங்கிற. அப்போ அன்ன காலபைரவர் இருக்கிற இடத்தில் யார் இருப்பான்னா அன்னபூர்ணி இருப்பா, மகாலட்சுமி இருப்பா.
ம். ம்.
காலபைரவர் யார் அம்சம்னா நம்மளுடைய நாய் தான்.
ம்.
அப்போ நாய்கள் இருக்கிற இடத்தில் அன்னபூர்ணி பண வற்றாம உணவு வற்றாத தன்மை கொடுத்து கொண்டே இருப்பாள் அப்படிங்கிறது அர்த்தம்.
ம்.
அதே போல் பாத்தீங்கன்னா அந்த உணவு வற்றாத தன்மை திடீர் அதிர்ஷ்டம் அந்த வீட்டுக்கு உருவாகும்.
ம். ம்.
அந்த லட்சுமி தாயார் வந்து திடீர்னு வந்து அஹ், அந்த வீட்டுக்கு வந்து செழிப்பை கொடுத்துட்டு போயிடுவா.
ம்.
அப்படியே டல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அந்த காலபைரவர் வந்து முழு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அப்படியே மறைவாரு அப்படிங்கிறது உண்டு.
ம்.
அதனால் எத்தனை பேர் நாய்களை வளர்க்குறோமோ, நிறைய பாத்தீங்கன்னா அந்த இப்பதான் நம்ம நாய்கள் மேல ரொம்ப ஆர்வம்.
ம்.
முந்தியெல்லாம் நாய்களை வந்து தெருவுல தான் வச்சு வச்சு பார்த்திருக்கோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த காலத்துலதான் நாய்களை வீட்டுல வச்சு நம்ம பெட்ல வச்சு இப்ப வச்சு பாக்குறோம்.
பெட்லலாம். ஆ.
அப்பம்போது இந்த காலத்துல உள்ள நம்ம வாழ்ற வாழ்க்கையை பாத்தீங்கன்னா அந்த காலத்து வாழ்க்கையை விட சுக வாழ்க்கையை தான் வாழ்றோம்.
ம். ம்.
எல்லா லக்ஸரியும் அனுபவிச்சுட்டு, ஏன்னா உடல் ஆரோக்கிய தன்மை தான் இதாகுது ஒழிஞ்சு மத்தபடி எல்லா லக்ஸரியும் மே எல்லாமே அனுபவிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்பங்கும்போது அந்த காலபைரவர் இருக்கிற வீட்டில் எல்லா சௌகரியமும், அதாவது அந்த காலத்து பணக்கார வீட்டு நாய் அப்படிம்பாங்க, இருந்தா பணக்கார வீட்டு நாயா பிறக்கணும் அப்படிம்பாங்க.
<laughs> அ.
அப்பங்கும்போது இப்போ எல்லார் வீட்லயும் அந்த நாய்ங்க இருக்கா, எல்லாருமே பணக்காரங்களா தான் தெரிகிறாங்க.
ம், ம்.
எல்லார்ட்டையும் லட்சுமி அம்சத்துக்குரியதா தான் இருக்குது.
ம், ம்.
இந்த காலபைரவர் அந்த நாய் இருக்கிற வீட்டுகள் பூஜைகள் பண்ண முடியாது.
ம்.
பண்ணுனாலும் அது ஒரு பெரிய தோஷமாவும் இருக்காது. ஏன்னா நம்ம பண்ண முடியலையே, நம்மளுக்கு அந்த முடி உதிர்ந்துரும், அது அந்த இதெல்லாம் நம்மளுக்கு நிறைய யோசிப்போம்.
ம். ம், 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 ம். ம்.
ஏன்னா நம்ம கால பைரவரை கோயில போய் பூஜை பண்றதை விட நம்ம வீட்லயே அந்த பைரவருக்கு குளிப்பாட்டி அவருக்கு உணவு கொடுத்து எல்லாம் பண்ணும்போது இருக்கிற எல்லா தோஷத்தையும் பைரவர் தான் எடுத்துட்டு போறாரு.
ம். ம், ம்.
அப்போ அதுவே நம்மளுக்கு பெரிய ஒரு ரிலீஃப் கொடுக்குறாங்க அந்த நாய் கூட்டங்களை. அப்போம்போது நாய்களை எவ்வளோ பேணி பாதுகாக்கிறோமோ, அந்த நாய்களுக்கு நம்ம எவ்வளோ செய்யறோமோ அவ்வளோத்துக்குள்ள உங்கள் தோஷங்கள் நீக்குகிறது.
ம். ம்.
அதே மாதிரி நம்மளுக்குள்ள மரணங்களையும் கெடு சக்தியும் நாய் வாங்கி கொண்டு உயிரை இழந்துரும்.
ம்.
எப்பவுமே நாய் வந்து வரம் கேட்குமா, என்னை வந்து இவ்வளவு பாதுகாக்கிறாங்க, எனக்கு இவ்வளவு சோறு போடுறாங்க, இந்த குடும்பத்துக்கு மட்டும் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யமன் வந்தா கூட முதல்ல என் உயிரை எடுத்துக்கோ, உனக்கு ஒரு உயிர் காணிக்கை தானே வேணும், அது என்ன எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அதுவே வாங்கி உயிரை வந்து கொடுத்துட்டு அந்த குடும்பத்தை வாழ வச்சுட்டு போமா.
ம். ம், ம்.
அவ்வளவு வலிமையான அந்த நாய்க்கு வந்து கடவுள் அவ்வளவு பெரிய சக்தி கொடுத்துருக்காங்க. அந்த நாய்கள் வந்து அந்த வீட்டுக்கு மிகப்பெரிய பாதுகாவலன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப இதா இருக்கு.
ஓகே. இதுலயே வந்து நெறைய கலர் நாய்கள் வந்து சொல்லுவாங்க. கருப்பு நாய்க்கு வந்து இன்னும் வந்து சக்தி ஜாஸ்தி. இப்ப நெறைய கலர்ஸ்லாம் வருது. எந்த மாதிரி நாய்கள வீட்ல வளர்க்கிறது நல்லது?
அதாவது கருப்பு நாய் வந்து வெளியில இருக்கும்போது, வெளியில வந்து ஆம்பளை நாய் கருப்பு நாய் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா ரொம்ப வலிமையாக இருப்பாங்க.
ம், ம்.
அந்த நாய்ங்க வந்து நம்ம வெளியில அவுட்டர்ல வச்சு, அதாவது போர்ட்டிகோல வச்சு வளர்க்குறது அதுக்கெல்லாம் சிறந்ததாக இருக்கும். பெண் நாய்களை நிறைய பேர் வளர்க்க மாட்டாங்க. ஆனா பெண் நாயும் வளர்க்கணும்.
ம்.
பெண் நாயை வளர்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய இது வந்து அந்த வீட்டு பெண்கள் சமநிலைப்படுத்தப்படுவார்கள்.
ம், ம். ம்.
அந்த பெண் வந்து ஒரு ஒரு குழந்தை, அந்த நாய் வந்து குழந்தை உண்டாக வச்சு அதற்கு வந்து இப்ப நீங்க இது பாத்தீங்கன்னா உங்க வீட்டில் இந்த குழந்தை இல்லாத தோஷங்கள்லாம் நீக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி அந்த பெண் நாய்க்கு உண்டு. அது மாதிரி பெண் நாய் வந்து சொரண ஆகர்ஷண தன்மை உடையவராக மாறி விடுவாங்க.
ம்.
லட்சுமியுடைய அம்சமாக இருக்கும். அதனால எந்த வீட்டில் பெண் நாய்ங்க வளர்க்குறாங்களோ அந்த பெண் நாய் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா மகாலட்சுமி அம்சத்துக்குரியதாக இருப்பாங்க.
ம்.
அது வந்து எந்த கலர்னாலும் மெரூன் ஒயிட்டு அந்த மாதிரி கலர்ல இருக்கலாம்.
ம்.
பிளாக் கலர் வந்து நம்ம வந்து வீட்டை சுத்தி ஒரு அது பாத்தீங்கன்னா ரொம்ப டெரரா இருப்பாங்க. அந்த டெரரா இருக்கிறது வந்து நம்மளுக்குள்ள காவலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும்.
ம், ம், ம்.
அது வந்து நம்ம வீட்டை வீட்டை ரொம்ப சுத்திக்கிட்டு இருக்கும்.
ம்.
அது வீட்டுக்குள்ளேயே வளர்க்கலாம். ஆனா அது வீட்டுக்கு வெளியில உள்ள கெட்டதை வெளியே இது பண்ணும்.
ம்.
ஆஹ் பெண் நாய் வந்து என்னன்னா வீட்டுக்குள்ள செல்வ நிலையை தக்க வைக்கிறதுக்கு போராடும். இதுதான் ரெண்டு நாய்களுக்குமே.
ம், ம், ம்.
ஆண் நாய் வந்து வெளியில உள்ள காவலை காக்கும், வெளியில உள்ள எதிரிகளை பார்க்கும். பெண் நாய் வந்து வீட்டில் உள்ள சொத்து சுகங்களை பாதுகாக்க போராடும். இந்த ரெண்டு நாய்களும் இந்த கலரும் ஆஹ் கருப்பு வெள்ளை இது எல்லா கலருமே எல்லா நாய்க்குமே சூட்டபிளா இருக்கும்.
ம்.
எந்த கலர் எந்த நாயும் எடுத்துக்கோங்களேன், அழகுக்கு அழகுதாங்க.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா அது பேசுற மொழிகள் மனிதனோட முதல் நட்பானது நாய்கள் மட்டும்தான்.
<laughs> ம்.
நண்பர்கள் ஒரு நம்ம வந்து மலையில குகைகள்ல வாழும்போது நம்மளுக்கு முதல் நண்பனா ஆனது நாய் தான்.
ம்.
அந்த நாயை வச்சுதான் வேட்டையாடவே போவான்.
ம், ம்.
அவ்வளோ பெரிய அது வந்து மனிதனுக்கு ப- பயங்கர சப்போர்ட்டா இருந்த நாய் அது வந்து.
ம்.
அப்போ அந்த அப்- ஆரம்ப காலத்துல இருந்து நமக்கு சப்போர்ட்டா வந்த நாய் வந்து இப்ப வரைக்கும் அது கலர் வைஸ் நம்ம பிரிக்கவே தேவையில்லை.
ம்.
எல்லா கலருமே ரொம்ப அது கருப்பு நாய் வந்து ரொம்ப வலிமையா இருக்கும், ரொம்ப ரொம்ப வலிமையா இருக்கும்.
ம். ம். ம்.
அதனால கருப்பு நாய் வந்து நம்மளுடைய மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு நாயா தான் இருக்குது.
ம்.
மற்ற நாய்களும் எனக்கு குறைவே கிடையாது. ஏன்னா என் வீட்டுல இருக்க வெள்ளை நாய் தான், எல்லாமே வெள்ளை நாய் தான்.
<laughs>
ஆனா கருப்பு நாய்ங்க வந்து நல்லா வலிமையான நாய்கள். அது அவ்வளவு சீக்கிரம் நமக்கு அமையவும் அமையாது கருப்பு நாய்.
அ இன்னைக்கு நிறைய வீட்ல செல்ல பிராணிகள் வளர்க்குறாங்க. நாய், பூனை, குருவிகள், இந்த மாதிரி இன்னும் வித்தியாசமான நிறைய விலங்குகளை வந்து வீட்ல வச்சு வளர்க்குறாங்க. அ இதனால வீட்ல வந்து நல்லது நடக்குமா? இல்ல இது பண்றதுனால தவறுதல் சொல்லி இதனால ஏதாவது பாதிப்புகள் இருக்குமா? இந்த விலங்குகளை எல்லாம் வளர்க்கலாமா மேம்?
ரொம்ப முக்கியம் விலங்குகள் வளர்ப்பது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு வீடுன்னு எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சின்ன வீடு இருக்கும், சுத்தி நிறைய இடங்கள் இருக்கும்.
ம். ம்.
வீட்டினுடைய அளவு கம்மியா இருக்கும். ஆனா நம்ம சுத்தி இருக்கிற இடம் வந்து அளவு அதிகமாக இருக்கும்.
ம்.
நம்ம குழந்தைங்க வந்து வெளியில தான் போய் விளையாடுவாங்க, வீட்டுக்குள்ள விளையாடுறது கிடையாது. அந்த சுத்தி உள்ள இடத்துல தான் விளையாடுவாங்க.
ம்.
பாத்தீங்கன்னா அங்க மரம் இருக்கும், குருவிகள் இருக்கும், உம் காக்காக்கள் இருக்கும், அப்புறம் மாடு இருக்கும், நாய் இருக்கும், ஆடு இருக்கும், எல்லாமே இருக்கும். பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு காரகத்துவங்களை பெற்றிருக்கும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பறவைகள்னு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டுல பறவைகளோட ரிங்காரம், பறவைகளோட எச்சம் இதெல்லாம் வந்துச்சுன்னா நம்மளுடைய அதுக்கு அந்த பறவைகளுடைய இது வந்து நம்ம அந்த குரல் வந்து நமக்கு ரொம்ப வசீகரிக்கும்.
ம். ம்.
பறவை இருக்கிறது நம்ம எதை வச்சு கண்டுபிடிப்போம்னா அந்த குரல் சவுண்டு வச்சு கேட்போம்.
சவுண்ட் ஆ. ம்.
இந்த சவுண்ட் எதுல இருந்து வருதுன்னா அதோடைய காற்று. அந்த இடத்துல வந்து அந்த காற்றை உள்வாங்கி அந்த அந்த அதை வச்சுதான் அந்த குரல் வருது. அந்த காற்றின் தன்மையை வச்சுதான் குரல் வருது. அப்போ இந்த பறவைகள் வந்து மரத்தில் இருந்து அந்த குரல் கொடுக்குது. அப்போ அது வந்து காற்று தன்மையை குறிப்பதாக இருக்கும். நம்மளுடைய வடமேற்கு பகுதியை செழிப்பாக அடைய வைக்கிறதுக்கு அந்த பறவைகளுடைய இது நமக்கு முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம்.
ம். ம்.
இதே இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ராகு அப்படிங்கிறது தென்மேற்கு பகுதி. இந்த இடத்த நம்ம வந்துக்கு ஆக்டிவேட் ஆகுறது ராகு தன்மையினாலே நாய்கள் அப்படிங்கிறது. அந்த நாய்களுக்குள்ள தன்மையை வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடியது நம்மளுடைய தோஷங்கள். ராகுனாலே சாபங்கள், தோஷங்கள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய தென்மேற்கு பகுதி நமக்கு எஃபெக்டா இருந்துச்சுன்னா அங்க நாய்களை வளர்த்து கொண்டு இருக்கிற வீட்டில் அதோடைய எஃபெக்ட் வந்து குறையும்.
ம்.
அப்பங்கும்போது தென்மேற்கு பகுதியை வந்து ராகு குறிக்கும்.
ம்.
அந்த ராகு சம்பந்தமான நாய் வந்து நம்மளுக்கு வளர்க்கும் போது அன்னை அந்த காலத்துல நாய்களுக்கு உணவு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
மிச்சம் நைட்டு போகும்போது சாப்பாடை வலிச்சு போடுறது, த எச்சு சாப்பாடை போடுறது, இது எல்லாமே உண்டு.
ம். ம்.
அப்பங்கும்போது அந்த ராகுடைய தன்மையை நம்மளுக்கு ரொம்ப இதா நல்ல பவர்ஃபுல்லா காமிக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தென்கிழக்கு மூலையில் வந்து உள்ள இது வந்து ஹீட், அந்த இது சுக்கிரனுடைய காரகத்துவம் ஹீட்டான இடம், அக்னியுடைய தன்மையுடையது. அந்த ஹீட்டான தன்மை வந்து எதுன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஆடு, அதெல்லாம் நம்ம சொல்லுவோம்.
ம்.
ஆடு கோழிகள் எல்லாம் சொல்ற இடம் ஏன்னா இந்த ஆடு கோழியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க வந்து அதிகமா வளரும்னா விளைச்சல் இல்லாத இடத்தில், நம்மளுக்கு நீர்ப்பாசனங்கள் அளவு கம்மியா இருக்கும்.
ம்.
அப்போ வந்து அவங்களுக்கு எப்-, ஏதாச்சும் உணவு வகைகளை அவங்க உற்பத்தி பண்ணணும். அப்போ அவங்களுக்கு இந்த புல் மட்டும்தான் விளையிற இடமாக இருக்கும். இந்த காட்டு புல் அந்த மாதிரி சின்ன அந்த காடு மாதிரி இருக்கிற இடத்துல இருந்து உணவுகளை தயார் பண்ணி ஆட்டுக்கு கொடுக்கறது.
ம். ம்.
இந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஆடு கோழிகள் வளர்ப்பு அதிகமாக இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ நம்மளுக்கு தென்கிழக்கு மூளை ஸ்பாயிலா இருந்தா ஆடு கோழியை வளர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தென்கிழக்கு அந்த ஹீட்டான இடத்துல தான் நம்மளுக்கு விளைச்சல் கம்மியா இருக்கும்.
ம்.
வறண்ட பிரதேசம், ந-, வெப்பநிலை அதிகமாகிற இடத்தில் நம்ம ஆடு கோழியெல்லாம் வளர்ப்போங்கிறதுனால அந்த இடத்தை குறிப்பது நம்ம வந்து என்ன எடுத்துக்கலாம், தென்கிழக்கு பகுதியில் ஆடு கோழிகளை வளர்க்கறதுக்கு சிறந்ததாக இருக்கும்.
ம். ம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா மாடு, பசுமாடு.
ம்.
பசுமாடுக்கு வந்து நம்ம வீட்டுல பசுமாடு யார் வீட்டுல வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு தண்ணி தொட்டி இருக்கும்.
ம்.
தண்ணிகளை வந்து கலக்கி எப்பவுமே அந்த தொட்டில இருக்கும். மாடு வந்து அந்த தண்ணியை குடிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப பசுமாடு இருக்கிற இடத்து நீர்நிலைகள் நல்லா நெ-, செழிப்பாக இருக்கணும். அங்கதான் பசுவுடைய இது வந்து அதை குளிப்பாட்டுறதுல இருந்து தண்ணி தொட்டியில வந்து தண்ணி கா-, காமிக்கிறது.
ம்.
அப்ப வடகிழக்குல தான் நம்ம தண்ணி தொட்டிகளை வைப்போம் பசுமாட்டுக்கு.
ம்.
அது வந்து அங்க தண்ணி குடிப்பதுக்காக இருக்கும். அப்போ பசுமாடுகள் உள்ள இடங்களில் நம்மளுக்கு என்ன ஆயிரும், வடகிழக்கு பிரச்சனைகள் ஓஞ்சிரும் அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
இப்படி ஒவ்வொரு திசைக்கும் வந்து ஒவ்வொரு விலங்கினங்கள் வந்து நம்மள ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க அந்த காலத்தில்.
ம். ம்.
அதனாலதான் அந்த காலத்துல வந்து ஒரு சின்ன வீடு கட்டினா கூட அங்க வந்து தோஷங்களே இருந்திருக்காது, வாஸ்து தோஷமே இருந்திருக்காது.
ம். ம். ம்.
ரீசன் என்னன்னா அவங்கள சுத்தி இருக்கிற மிருகங்களும் பறவைகளும் அதோடைய வைப்ரேட்டர் நல்ல நேர்மறையான ஒரு அதிர்வுகளை நம்மளுக்கு ப-, பரப்பிக்கிட்டே இருந்து நம்மளுக்கு உடல் ஆரோக்கியமோ எதுவுமே குறைபாடு இல்லாமல் ஸ்ட்ராங்கா போல்டா இருக்கிறவங்க நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்க.
ஆமா. ம்.
அதோடைய தன்மை வந்து நம்மளுக்கு எனர்ஜியை கொடுக்கிறது. அதனால நம்மளுக்கு சுத்தி இருக்க உயிரினங்கள் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது முக்கியம்.
ஆமா. சோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வீட்ல நாய் வளர்க்கறதுனுடைய சிறப்புகள் என்ன, மகாலட்சுமி அம்சத்துக்கு எப்படி அது வழிவகுக்குது அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.